சின்னஞ்சிறு கிளியே சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருணாவும் இந்துமதியும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ சுகுணா வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்துமதி எழுந்திருச்சு யாரோ கதவை தட்டுறாங்க பாருங்கிறாங்க. கருணா எழுந்திருச்சு போய் கதவை திறந்து பார்க்கும்போது கதவை திறந்து சுகுணாவும் இந்திராவும் வந்திருக்காங்க. இவங்களை பார்த்ததும் எதுக்கு இந்த நேரத்தில் வந்திருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. எல்லாம் தோ நிற்கிறாளே இந்த இந்துமதினால தான்ங்கிறாங்க. இந்துமதியா? இந்துமதி என்ன செஞ்சா? உங்க அண்ணாவுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சு, அதனால தான் இந்துமதியை அங்கே வர சொல்லியிருக்காரு, கூட்டிட்டு வாங்குறாங்க சுகுணா. இந்துமதி சுகுணா கிட்ட கேட்குறாங்க. சுகுணா விவரமா சொல்றாங்க. அக்கா நானும் நீங்களும் பேசிட்டு இருந்ததை அப்பா எப்படியோ கேட்டுட்டாரு. என்னை வந்து கேட்கும்போது நானும் தூக்கத்துல உளறிட்டேன். எல்லாம் அப்பா தெரிஞ்சுக்கிட்டாரு, அதனால தான் உங்களை கூப்பிட்டுருக்காருன்னு சொல்றாங்க சித்ரா. ஏமா இந்துமதி, நான் தான் இவளை எப்பவும் கூப்பிடாதேன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் நீ தான் கேட்கவே இல்லை. இப்போ பாரு, இப்போ எவ்வளோ பிரச்சனையில வந்து நிற்குதுன்னு சொல்றாங்க சுகுணா. இவகிட்ட பேசாதேன்னு சொல்லி நீ கேட்கல, இப்போ பேசுனதுனால எவ்வளோ பிரச்சனை பார்த்தியாங்கிறாங்க. உன்னை கையோட கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க, வான்னு இந்துமதியை கையோட கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா கிருபா எல்லாரும் வெளியில் நிற்கிறாங்க. கிருபா இந்துமதியை பார்த்ததும் வாமா மகாராணி, உனக்காக தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. அப்பா நீங்கள் சொன்ன மாதிரியே இந்துமதி அக்காவை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேங்கிறாங்க சித்ரா. என்னம்மா என் பொண்ணை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும்னு நீ படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டியாமே, என் பொண்ணை எப்படி ஆளாக்கணும், எப்படி வளர்த்தணும், எப்படி வச்சிருக்கணும்னு எனக்கு தெரியாதா? நீ சொல்லி கொடுத்து தான் எங்களுக்கு தெரியணுமா என்ன?
இந்த
இந்துமதி கிருபா கிட்ட கேட்குறாங்க. ஆமா நான் அப்படி என்னதான் தப்பு பண்ணனேன்னு கேட்கவும், என் பொண்ணையே எனக்கு எதிராக தூண்டி விட்டுருக்கேன், அதுதான் நீ செஞ்ச பெரிய தப்புங்கிறாங்க. நான் அப்படி ஒன்றும் தப்பு தவறாக எதுவும் செய்யலையேங்கிறாங்க. என் பொண்ணை தேடி வந்து நீ அட்வைஸ் பண்ணியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ இந்துமதி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே, அவளை தானே என்னை தேடி வந்து பேசுனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த விஷயத்த அவர்கிட்ட சொன்னா நிச்சயமா சித்ராவுக்கு மறுபடியும் ஏதாவது தண்டனை கொடுத்துருவாரு. ஆனா இந்த விஷயத்த சொல்லாம நம்ம மறைக்கிறதே நல்லதுன்னு நினைக்கிறாங்க இந்துமதி. என் பொண்ணை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி எனக்கு எதிராகவே நீ தூண்டி விட்டுட்டு இருக்கிறியா, இரு உனக்கு என்ன பண்ண போற பாருன்னு சொல்லிட்டு கிருபா எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னு சொல்லிட்டு கிருபா சித்ராவுடைய புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியில வீசி எறிகிறாங்க.
எல்லா
சித்ரா கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க, அப்பா இப்படியெல்லாம் செய்யாதீங்கப்பா, அந்த புக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்கப்பா, வச்சிருங்கப்பான்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. இது பத்தாதே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, டேய் திவாகர் காலேஜ்லேருந்து ஏதோ ஒன்று அனுப்புனாங்களே அதையும் எடுத்துட்டு வா சுகுணா, அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்குறாங்க.
காலேஜ்
எல்லாம் கொண்டு வந்து கிருபா கையில் கொடுக்குறாங்க. இது என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கும்போது இது எல்லாமே நெருப்புல வச்சு கொளுத்த போறேங்கிறாங்க. இதை கேட்டது அங்கேருந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. படிப்புன்னா அவளுக்கு உயிர், இது எல்லாமே அழிச்சிட்டா அவள் எப்படி திரும்ப படிப்பா, தயவு செய்து அவள் வாழ்க்கையை அழிச்சிடாதீங்கன்னு எல்லார் மனசுலையும் கெஞ்சுறாங்க. ஆனால் வாய் விட்டு பேச முடியாமல் தவிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. ஜெயந்தி இது எல்லாம் பார்த்துட்டு புவனா கிட்ட சொல்றாங்க, பார்த்தீங்களா இவங்களுக்கு தெரியாம நமக்கு எதுவுமே பண்ண முடியாது, இவர் பெற்ற பொண்ணு ஏதோ நல்லது நினச்சி படிக்கலான்னு படிச்சிருக்கா, ஆனால் அதை கூட விட்டு வைக்காம எப்படி தெருப்புல போட்டு எரிக்க நினைக்கிறாங்க பாருங்க, என்னதான் ஒரு கல் மனசோ. திவாகர்கிட்ட புவனா வந்து கேட்குறாங்க, ஏங்க ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்களாவது சொல்லக்கூடாதா, வேண்டான்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ நீ ஒழுங்கு மரியாதையா அந்த பக்கம் போக போறியா இல்லையான்னு அவர் திட்டுறாரு. கிருபா செய்யறது எல்லாம் பார்த்துட்டு இந்துமதி ஓடி வந்து தயவு செய்து என்ன தண்டனை வேணாலும் எனக்கு கொடுங்க, ஆனால் இந்த புஸ்தத்தை எல்லாம் மட்டும் எரிச்சிடாதீங்கன்னு கெஞ்சி கேட்குறாங்க.
இதை பார்த்த கிருபா, ஓ அப்படியா, நானே இது வேண்டான்னு தான் கொளுத்தி ஏறி போகிறேன், ஆனால் நீ வந்து வேண்டான்னு சொல்லி தடுத்து நிறுத்த போறியா அப்படின்னா உனக்கு சித்ரா மேலே அவ்வளோ பாசமானு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, பாசமோ பாசம் இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நீங்கள் முக்கியமான இந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் எரிச்சிட்டா திரும்ப பெற முடியாது. தயவுசெய்து இப்படி ஒரு தப்பை மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க. படிக்க சொன்னது என்னோட தப்புன்னா அதுக்கான தண்டனை எனக்கு தானே கொடுக்கணும். என்ன தண்டனை வேணாலும் எனக்கு கொடுங்க, நான் ஏற்றுக்கிறேங்கிறாங்க. அங்கே வாத்தியா அடிவைப்பு இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே டேங்கு இருக்குது. அந்த டேங்கு இப்போ காலியாக தான் இருக்குது. அந்த டேங்கை நீ நப்பிடணும். விடிய காலம் ஆறு மணிக்குள்ளேயே இந்த தண்ணி பைப்பில் இருந்து நீ அடிச்சு அடித்து தண்ணியை மோந்து ஊற்றி அந்த டேங்கை நப்பிடு. அவ்வளவுதானே, சரி நான் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சிட்றேன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க இந்துமதி. ஐயோ இந்துமதி, இதெல்லாம் ஒத்து வராதுப்பா, உன்னால் முடியாத விஷயத்த முடியும்னு சொல்கிறீங்க, நீ எதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை ஏற்றுக்கிட்ட, வேண்டான்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே தலையசிக்கிறாங்க.
அக்கா
அந்த தண்ணி டேங்கை நப்புறதுனா ரொம்ப கஷ்டம். அதுவும் அடிவைப்பு மூலமாக அடித்து நம்ம நப்புறதுக்குள்ளே எவ்வளோ நாளாகும். ஆனால் நீங்கள் ஏன் இவ்வளோ பெரிய தண்டனையை ஏற்றுக்கிட்டீங்க? அப்பா கிட்ட வேணா நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேங்க்கா, நீங்கள் இந்த போட்டிக்கு ஒத்துக்க வேண்டான்னு கேட்குறாங்க.
இந்த
மாதிரி நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்காக நான் எதை வேணாலும் ஏற்றுக்க தயாராக இருக்கேங்கிறாங்க. இல்லைக்கா, எனக்காக நீங்கள் கஷ்டப்படுறது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது, வேண்டாங்க அக்கான்னு கெஞ்சி பார்க்குறாங்க சித்ரா. ஆள் மாட்டியால் எல்லாரும் வேண்டான்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இந்துமதி அதை கேட்குற மாதிரி தெரியல. இல்லை நான் செய்ய தயாராக இருக்கேங்கிறாங்க. இதை பார்த்த கிருபா, அடே பரவாயில்லையே, என் பொண்ணை படிக்க வைக்கிறதுக்காக நீ என்ன தண்டனை வேணாலும் ஏற்றுக்கிட்டு அதை செய்கிறேன்னு வேற சொல்கிற, உன்னை பாராட்ட வேண்டிய விஷயந்தாங்கிறாங்க. டே கிருபா, அவ செஞ்சது தப்பாகவே இருந்தாலும் நீ இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்காதீங்கிறாங்க. இதை பாருங்கப்பா, நீங்கள் பேசாமல் இருங்க, இதுக்கு தான் அவள் தான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டல, இதுக்கப்புறமா நீங்கள் ஏன் குறுக்க அவளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்கங்கிறாங்க. நானே என் பொண்ணுக்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன், என்னையும் தாண்டி என் பொண்ணுக்கிட்ட அவள் பேசிகிட்டு இருக்கிறா. இப்படி பேசிகிட்டு இருக்கிறதுனால தான் இவளுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்துருக்கா, அவள் திருந்தணுங்கிறாங்க. சுகுணா நீ முதல்ல அந்த குடத்தை எடுத்துகிட்டு வந்து இந்துமதி கிட்ட கொடுங்கிறாங்க. சுகுணாவும் குடத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பாரு, இந்த குடத்துல நீ அந்த பண்ணையை ததும்ப ததும்ப நிரப்பி வைக்கணும், அதில் ஒரு துளி கூட இன்ச்சு குறையக்கூடாது, நான் சொன்ன டைம்குள்ளே இதை நப்பி வைக்கணுங்கிறாங்க. அதை கேட்ட இந்துமதியும் சரிங்கிறாங்க. சரி எல்லாம் முடிஞ்சது போங்க அப்படின்னு சொல்லவும் வீட்டில் இருந்து அத்தனை பேரும் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. சித்ரா மட்டும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. இந்த பக்கம் இந்துமதி முடியுங்கிற நம்பிக்கையோடு போய் அடிப்பைப்பில் போய் தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்துமதி பைப் தண்ணி அடிச்சு கொண்டு போய் ஊற்றும் போது அப்பாடா இவ்வளோ பெரிய டேங்கா இருக்குதே, விடியறதுக்குள்ளே ஆறு மணிக்குள்ளேயே நப்பணும்னு சொல்லியிருக்காங்க, இந்த டேங்கை என்னால் நப்பிட முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க இந்துமதி. இந்துமதி அடிபைப்பில் தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. கர்ணா வீட்டுக்குள்ளே போய் படுக்கலான்ட்டு போகிறாங்க. அப்போவும் அவங்களுக்கு தூக்கம் வரல. பாவம் என்ன இருந்தாலும் இந்துமதி சித்ராவுக்காகத்தானே இவ்வளோ பெரிய தண்டனையை ஏற்றுக்கிட்டா, அவள் எப்படி ஒருத்தியே அவ்வளோ பெரிய பண்ணையை நப்பி வைப்பா, அதுவும் அடிவைப்பில் அடிச்செல்லாம் நிரப்பி வைக்கணும். இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் அடிவைப்பு தண்ணி அடித்து அடித்து கொண்டு போய் அந்த பண்ணையில் ஊற்ற போகும்போது அப்போ கால் ஸ்லிப்பாகி கீழே விழறக்கு போகிறாங்க.
கரெக்டாக
இந்த மாதிரி கீழே விழாமல் இருக்கிறதுக்காக வந்து தாங்கி பிடிக்கிறாங்க கருணா. நீ இவ்வளவு நேரமாக தண்ணி அடிச்சிட்ட, சரி விடு, உனக்காக நான் ஹெல்ப் பண்ணுறேன், நான் கொஞ்ச நேரம் அடிச்சு கொடுக்குறேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பேசாமல் விடுங்கிறாங்க உன்னோட ஹெல்ப்பெல்லாம் எனக்கு தேவையில்லைன்ட்டு போகிறாங்க. இதையெல்லாம் பார்த்த கருணா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எல்லா படிப்புக்காக வேண்டித்தானே இவ இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கா, இவ்வளோ போய் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு பெரிய தண்டனையை கொடுத்துட்டாரேன்னு அப்போ தான் யோசிக்கிறாரு கருணா.
சித்ரா
இந்துமதி செஞ்சதில் என்ன தப்பும் இல்லைன்னு பாவம் பார்த்து நின்றுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த இந்துமதி, ஆமாம் நீ எதுக்காக இங்கே நின்றுட்டு இருக்க, நீ போய் உன் வேலையை பாரு, நீ போய் படுப்போங்கிறாங்க. ஏன் இந்துமதி நீ ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லிட்ட, சரி உன் பக்கத்துலையாவது நான் நிற்கலாம்ல, நீ தனியாக இருக்கிறதுனால தான் நான் உனக்கு சப்போர்ட்டாக நிற்கிறேங்கிறாங்க. இதை பார்த்தா இந்துமதி எதுவும் பேசாமல் அமைதியாக அவங்க வேலையை அவங்க கவனிச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சித்ரா வீட்டுக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பாவம் இந்துமதி, நான் படிக்கிறதுக்காக அதுவும் நானாக போய் பேசி அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டேன், ஆனால் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்துட்டாங்களே அப்பா. சுகுணா போய் பார்க்கும்போது அங்கே சித்ரா அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு எதுக்கு சித்ரா அழுகுறேங்கிறாங்க. என்னால் தானே இப்போ இந்துமதி அக்கா இவ்வளோ பெரிய தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டு போய் கேட்டேன், ஆனால் அவங்களுக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுப்பாங்கன்னு நான் நினச்சி பார்க்கலைங்கிறாங்க சித்ரா. அதுக்கு தான் நான் உங்ககிட்ட படித்து படித்து சொன்னேன், போய் நீ இந்துமதி கிட்ட பேசவே பேசாதேன்னு, ஆனால் நீ கேட்டியா? இப்போ நீ பேசுனதுனால அவளுக்கு எவ்வளோ பிரச்சனை பாரு, இப்போ அது நம்மனுக்கும் கஷ்டம் அவளுக்கும் கஷ்டம். விடியற்குள்ளேயே அவ்வளோ பெரிய பண்ணையில் அவள் எப்படி தான் தண்ணியை நப்புவா யோசிச்சு பாரு. அவள் ஒரு வேளை ஆறு மணிக்குள்ளே தண்ணியை நப்பலைன்னா உன்னோட சர்டிஃபிகேட் எல்லாம் உங்கள் அப்பா கிழிச்சு போடுறேன்னு சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நமக்கு தேவைதானா? யார் சொன்னால் கேட்குறீங்க, இப்போ தேவையில்லாமல் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டீங்களேன்னு சுகுணா கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க.
சித்ரா
சித்ரா அவங்க திட்டுறதையும் ஒரு பக்கம் அந்த பக்கம் போட்டுட்டு, நமக்காக இந்துமதி அக்கா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இப்போ அவங்க செய்யாமல் போயிட்டாங்கன்னா இப்போ நம்மளோட சர்டிஃபிகேட்டையும் அப்பா கிழிச்சு போட்டுருவாரு, இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலையேன்னு புரியாமல் உட்காந்துருக்காங்க. அம்மா என் மனசே கேட்கல, நான் போய் இந்துமதி அக்காவை பார்த்துட்டு வந்துட்டோமான்னு கேட்குறாங்க சித்ரா. என்னடி அடுத்த பிரச்சனையை இழுக்க பார்க்குறியா, நீ பேசாமல் அமைதியாக வீட்டுக்குள்ளேயே இருந்தீன்னா அதுவே போதும், நீ போய் அவகிட்ட ஒன்றும் பேச வேண்டாங்கிறாங்க.
அதையும்
தாண்டி நீ அவகிட்ட பேசுனதை பார்த்துட்டாருன்னா அதுக்கு ஒரு தண்டனையை கொடுப்பாரு, நீ இப்போதைக்கு பேசாமல் இருக்கிறதே நல்லதுங்கிறாங்க சுகுணா. இந்துமதி தண்ணி எடுத்துட்டு இருக்கிறத அந்த இருந்து ஜெயந்தி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாவம் இந்த பொண்ணு இந்த சித்ராவுக்காக எவ்வளோ கஷ்டப்படுது, ஏதோ இவன் பொண்ணு படிக்க வைக்கிறதுக்காக அந்த பொண்ணை போய் கஷ்டப்படுத்துறானே, மனசாட்சியே இல்லாத குடும்பமா இருக்காங்க, இப்படி எல்லாமா கொடூரமா நடந்துக்குவாங்க. இவன் பொண்ணு படிக்கணுங்கிறதுக்காக அந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுறது கொஞ்சம் கூட மனசிலக்கமே இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜெயந்தி வருத்தப்படுறாங்க. இவன் பொண்ணு படிக்க வைக்கிறதுக்கு அந்த பொண்ணுக்கு தண்டனை கொடுத்துருக்கான், அதுவும் அந்த டேங்க் என்ன சின்ன டேங்கா, எவ்வளோ பெரிய டேங்கு, டேங்க்டர் தண்ணி பிடிக்கும், அவ்வளோ பெரிய டேங்கில் எப்படி தான் அடி பைப்பில் செமந்து கொண்டு போய் ஊற்றுவான்னு தெரியல. இவ்வளோ பெரிய தண்ணி டேங்கை நப்புறேன்னு வேற சொல்லியிருக்கா, ஆனால் எப்படி தான் அதை நிரப்புவான்னு தெரியல. இருந்தாலும் விடிஞ்சு எந்திரிச்சு பார்க்கும்போது இது ஒரு பெரிய பிரச்சனையாக வேற கொண்டு வருவாங்க. காலையில் எழுந்திரிச்சதும் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே, பாவம் இந்துமதி இப்படி வந்து வசமாக மாட்டிக்கிட்டாலேன்னு எல்லாரும் பரிதாபப்படுறாங்க. ஆனால் வேற வழி இல்லையே, இந்துமதி தண்ணி செமந்துட்டு இருக்காங்க. அப்போ போய் டேங்கை எட்டி பார்க்கலான்னு பார்க்கும்போது அது ஒரு கால் டேங்க் கூட வரல. அவசரப்பட்டு நம்ம தான் வார்த்தையை விட்டுட்டோமோன்னு ஒரு நிமிஷம் இந்துமதி யோசிக்கிறாங்க. இருந்தாலும் வேற வழி இல்லையே, சித்ராவோட எதிர்காலத்துக்காகத்தான் இப்போ இந்துமதி கஷ்டப்படுறாங்கன்னு அவங்களுக்கே புரியுது. இருந்தாலும் என்ன செய்கிறது, ஆனால் அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு. சித்ராவும் ஏதோ ஒரு வழியில தப்பிக்கிறதுக்காக நம்ம பேரை சொல்லிட்டா.
பரவாயில்ல, எப்படியோ ஒரு காரணத்துக்காகவாவது எப்படியோ சித்ரா நல்லா படிச்சாங்கன்னா அதுவே போதுமே. அவங்களோட சர்டிஃபிகேட்டுக்கோ படிப்புக்கோ எந்த ஒரு இடையூறும் வந்துடக்கூடாது, அதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இந்துமதி இப்போ தண்ணியை சுமந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சித்ராவோட படிப்பு சர்டிஃபிகேட்டு எல்லாமே இப்போ முக்கியமாக படுது. இப்போ கருணாவோட மனசும் மாறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. இந்துமதி இவ்வளோ கஷ்டப்பட்டும் அந்த பண்ண தண்ணியை நப்பி வைக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பார்த்துட்டு இருந்த கருணா என்ன செய்யறதுன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. கிருபா கிட்ட யாரும் போய் இதை பற்றி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ யார் என்ன சொன்னாலும் அவர் கேட்க போகிறதாவும் இல்லை. இப்போ என்ன செய்யறது, எல்லா இடத்துலையும் தோல்வி தான் சந்திப்போம் போல இருக்குன்னு இப்போ சித்ரா தான் அழ அழுன்னு அழுதுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சுகுணா வந்து சொல்கிறாங்க, எல்லாம் உன்னால தான், நீ மட்டும் அவகிட்ட போய் பேசாமல் அமைதியாக இருந்திருந்தா இப்போ எல்லாம் சரியாக நடந்திருக்கும், ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கும்போது கிருபா வர்றாங்க. வந்ததும் சித்ராவை பார்த்து, என்ன அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் எடு, நாம் சொன்ன மாதிரி அவ தான் நான் வச்ச போட்டியில் அவள் இன்னமும் அந்த பண்ணையில் தண்ணியை நிரப்பாமல் இருக்கிறா, அவள் தோற்று போயிட்டா, அதனால இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சு எரிச்சாகணும், அதை கூட அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட சுகுணாவாகட்டும் சித்ராவாகட்டும், ஐயோ யாரை பழி வாங்குறதுக்காக நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, பிள்ளையோட எதிர்காலத்தையே வீணடிக்க பார்க்குறீங்களே அப்படின்னு கெஞ்சாத குறைய கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கிருபாவோட மனசு எப்படி மாற்ற போகிறாங்க இந்த மாதிரின்னு பார்க்கலாம்.